மக்களே வணக்கம், நான் உங்கள் சிபின். 1947லிருந்து இன்று வரை நம் நாட்டில் ஏழு துணை பிரதமர்கள் பணியாற்றியிருக்காங்க. அவங்க யார் யாரெல்லாம்னு இந்த பகுதியில் நாம் இன்று பார்ப்போம். நம் நாட்டின் முதல் துணை பிரதமர் சர்தார் வல்லபாய் படேல். இவங்க பணியாற்றிய காலம் 1947 ஆகஸ்ட் 15லிருந்து 1950 டிசம்பர் 15 வரை சர்தார் வல்லபாய் படேல் அவர்கள் நம் நாட்டின் முதல் துணை பிரதமராக பணியாற்றியிருக்காங்க. அந்த காலகட்டத்தில் இந்தியாவின் பிரதமராக பணியாற்றினது ஜவஹர்லால் நேரு. சர்தார் வல்லபாய் பட்டேல் அவர்கள் சுதந்திரத்துக்கு அப்புறம் நிறைய சின்ன சின்ன சமஸ்தானங்களெல்லாம் நம்முடைய நாட்டோட இணைத்த பெருமை அவரையே சாரும். அதனால் அவரை நம்ம இந்தியாவின் இரும்பு மனிதன்னு சர்தார் வல்லபாய் பட்டேல் அவர்களை சொல்கிறாங்க. நம்முடைய நாட்டின் இரண்டாவது துணை பிரதமர் மொரார்ஜி தேசாய். இவங்க வந்து 1967லிருந்து 69 வரை நம் நாட்டின் இரண்டாவது துணை பிரதமராக பணியாற்றினாங்க. அந்த காலகட்டத்தில் பிரதமராக பணியாற்றினது திருமதி இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள். நம் நாட்டின் மூன்றாவது துணை பிரதமர் சரண் சிங் அவர்கள். இவங்க 1977லிருந்து 1979 வரை நம் நாட்டின் துணை பிரதமராக பணியாற்றியிருக்காங்க. இந்த காலகட்டத்தில் நம் நாட்டின் பிரதமராக பணியாற்றினது மொரார்ஜி தேசாய் அவர்கள். நம் நாட்டின் நான்காவது துணை பிரதமர் ஜெகஜீவன் ராம். இவங்க வந்து 1977லேருந்து 1979 வரை நம் நாட்டின் துணை பிரதமராக பணியாற்றியிருக்காங்க. அந்த காலகட்டத்தில் நம் நாட்டின் பிரதமர் மொரார்ஜி தேசாய். அதாவது மொரார்ஜி தேசாய் மந்திரி சபையில் ரெண்டு பேர் துணை பிரதமராக இருந்திருக்காங்க. ஒன்று சரண் சிங், இன்னொன்று ஜெகன் ஜீவன் ராம். நம் நாட்டின் ஐந்தாவது துணை பிரதமர் யஷ்வந்த்ராவ் சவான். இவங்க வந்து சரண் சிங் பிரதமராக இருக்கும்போது ஒரு 6 மாதம் துணை பிரதமராக பணியாற்றியிருக்காங்க. இவங்க வந்து உள்துறை அமைச்சராகவும் பணியாற்றியிருக்காங்க. நம் நாட்டின் ஆறாவது துணை பிரதமர் தேவிலால். இங்கே தேவிலால் வந்து விபி சிங் பிரதமராக இருக்கும்போதும் சந்திரசேகர் பிரதமராக இருக்கும்போதும் நம் நாட்டுடைய துணை பிரதமராக பணியாற்றியிருக்காங்க. 1989லிருந்து 1991 வரை தேவிலால் அவர்கள் நம் நாட்டின் துணை பிரதமராக பணியாற்றியிருக்காங்க. நம் நாட்டின் ஏழாவது துணை பிரதமர், அதாவது கடைசி துணை பிரதமராக பணியாற்றினது லால் கிருஷ்ண அத்வானி, அதாவது எல்கே அத்வானி. 2002லிருந்து 2004 வரை நம் நாட்டின் துணை பிரதமராக பணியாற்றியிருக்காங்க. அந்த காலகட்டத்தில் நம் நாட்டின் பிரதமராக பணியாற்றினது அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள். 2004லிருந்து இன்று வரை அந்த துணை பிரதமர் சொல்லிய பதவியானது காலியாகவே இருக்கின்றது. இது போன்ற அரிய தகவல்களை தெரிந்து கொள்வதற்காக நம்முடைய CISEI ACADEMY யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி மக்களே.